كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله.
மக்களுடைய பயனுக்காக தோற்றுவிக்கப்பெற்ற நீங்கள் மிகச்சிறந்த கூட்டத்தினராவீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாஹ்விடம் நம்பிக்கை கொள்கின்றீர்கள்.
तुम्हारी शान दरवेशी पे कुर्बां ताजदारी है कि महबूबे खुदा के आस्तां के पासबां तुम हो, कि महबूबे खुदा के आस्तां के पासबां तुम हो।
அல்லாஹ் தாலா ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 1894ஆம் ஆண்டு தனது இல்ஹாமின் மூலமாக தாகே ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்தின் துயரம் என்ற சொற்களில் ஒரு சமயத்தில் ஜமாத்திற்கு ஒரு மகத்தான சோதனையின் காலகட்டத்தை கடந்து செல்ல வேண்டியது வரும் என்பதை தெரிவித்தான். இந்த சோதனையின் காலகட்டம் ஹஜ்ரத் மிர்சா பஷீருத்தீன் மஹ்மூத் அஹ்மத் ரலியல்லாஹு தாலா அன்ஹு ஹலிஃபத்துல் மசீஹ் சானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் வந்தது. ஆம், 1947ஆம் ஆண்டு உலக வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வருடமாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த வருடம்தான் இந்தியாவில் ஒரு புதிய காலகட்டத்தின் துவக்கம் நிகழ இருந்தது. இது எத்தகைய துன்பங்கள் நிறைந்த வருடமாக இருந்ததென்றால், அந்த வருடத்தின் ஆகஸ்ட் மாதத்தில் தாகே ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்தின் துயரம் என்ற அந்த இறையறிவிப்பு நிறைவேறியது. அகமதியா ஜமாத்திற்கு காதியானிலிருந்தும் இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அகமதியா ஜமாத்தின் உறுதிமிக்க கலீஃபாவாக அப்போது இருந்த ஹதரத் முஸ்லிஹ் மவ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தமது ஆன்மீக தொலைநோக்கு பார்வையின் மூலம் அப்போதுள்ள சூழ்நிலையை அறிந்து கொண்டவாறு தற்காலிகமாக அந்த சமயத்தில் காதியானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக 313 இளைஞர்களை காதியானை பாதுகாப்பதற்கும் அகமதியத்தின் தலைமையகமான காதியானிலேயே அவர்கள் தங்க வேண்டும் என்ற கட்டளையை அவர்கள் பிறப்பித்ததன் மூலமாக இந்த மகத்தான சோதனையின் காலகட்டம் ஆரம்பமானது. இஸ்லாத்தின் கண்ணியத்திற்காக எவ்வாறு ஆரம்ப காலகட்டத்தில் 313 சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் தங்களது உயிர்களை அர்ப்பணித்து இஸ்லாத்தை பாதுகாத்தார்களோ, அவ்வாறே இந்த 313 இளைஞர்களும் ஜமாத்தின் புனித இடங்களை பாதுகாப்பதற்காக தங்களது வாழ்க்கையை தியாகம் செய்தவாறு எண்ணற்ற தியாகத்தின் முன் உதாரணங்களை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். 16 நவம்பர் 1947ஆம் ஆண்டு அகமதியத்திற்காக தொண்டு செய்யும் முனைப்புடன் இருந்த இந்த இளைஞர்கள் காதியானிலேயே தங்கிவிட்டார்கள். இந்த 313 இளைஞர்களுக்கு ஹதரத் ஹலிஃபத்துல் மசீஹ் சானி ரலியல்லாஹு அன்ஹு தர்வேஷானே qadian, காதியானின் தர்வேஷ்கள் என்ற பட்டத்தையும் வழங்கினார்கள். நான் ஒரு குக்கிராமத்தில் வசித்து வந்தேன். அப்போது எனது தந்தையார் என்னிடம் வந்து கூறினார்கள், ஹசரத் சாஹிப், அதாவது ஹசரத் இரண்டாவது ஹலிஃபத்துல் மசீஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கடிதம் வந்திருக்கின்றது. தலைமையகத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக qadian திரும்ப வேண்டும் என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது. உனது விருப்பம் என்ன, நீ செல்ல விரும்புகின்றாயா என்று தந்தையார் என்னிடம் கேட்டார். நான் கூறினேன், ஹசரத் சாஹிப் அவர்கள் கூறிய பிறகு அதில் எந்த தயக்கத்திற்கும் இடமே இல்லை, நான் உடனடியாக qadian புறப்படுகின்றேன் என்று பதில் கூறினேன். பாகிஸ்தான் பிரிவினையின் போது துன்பம் நிறைந்த அந்த காலகட்டத்தில் இந்த 313 இளைஞர்கள் தமது எஜமானரின் கட்டளைக்கேற்ப லெப்பைக் என்று கூறியவாறு காதியானிலேயே தங்கியிருந்தது ஒரு மகத்தான அற்புதம் என்றே கூற வேண்டும். நிலைமைகள் மிக மோசமாக இருந்தும், உயிருக்கும் உடமைக்கும் மிகப்பெரிய ஆபத்திருந்தும், மரணத்தின் பிடியில் இந்த அனைத்து இளைஞர்களும் சூழப்பட்ட ஒரு நிலை இருந்தும் கூட அவர்கள் தமது ஹலிஃபத்துல் மசீஹின் குரலுக்கு செவிசாய்த்தவாறு தமது அனைத்து உறவினர்களையும் பெற்றோர்களையும் சகோதர சகோதரிகளையும் பிரிந்து காதியானிலேயே அதன் புனித இடங்களை பாதுகாப்பதற்காக தங்கிவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக அது ஒரு மாபெரும் அற்புதமேயாகும். ஹதரத் ஹலிஃபத்துல் மசீஹ் சானி ரலியல்லாஹு அன்ஹு தமது மகன்களில் ஒரு மகனும், அதுபோன்று ஹதரத் மசீஹ் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன்கள் மற்றும் மகள்களின் சந்ததிகளில் ஒரு ஆண் சந்ததியும், ஹதரத் முதலாவது ஹலிஃபத்துல் மசீஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் சந்ததிகளில் ஒருவரும் காதியானில் கண்டிப்பாக தங்க வேண்டும் என்ற கட்டளையை கூறியிருந்தார்கள்.
ஹதரத் சாஹிப் அவர்களுக்கு நாம் எந்நிலையிலும் காதியானை விட்டு செல்ல வேண்டியது வரும் என்பது தெரிய வந்ததும் அவர்கள் ஜமாத்திற்கு இவ்வாறு அறிவிப்பு செய்தார்கள். அவர்கள் அதனை எங்கு அறிவித்தார்கள் என்பது எனது நினைவில் இல்லை. ஆனால் அவர்கள் கூறியது நன்றாக எனக்கு நினைவிருக்கின்றது. அதாவது, எனது பிள்ளைகளில் ஒருவரும் ஹதரத் மசீஹ் மௌத் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தினரில், அதாவது அன்னாரின் மகன்கள் மற்றும் மகள்களில் ஒரு ஆண் சந்ததியும், ஹதரத் ஹலிஃபத்துல் மசீஹ் அவ்வல், அதாவது ஹதரத் முதலாவது ஹலிஃபத்துல் மசீஹுடைய சந்ததிகளில் ஒருவரும் காதியானிலே இருக்க வேண்டும் என்று ஹதரத் சாஹிப் அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஆக இந்த மக்கள்தான் உண்மையான பொருளில் உலகத்தை விட மார்க்கத்திற்கு முன்னுரிமை வழங்கியவாறு மையத்தை குளிப்பாட்டுவோரின் கையில் முழுமையாக தம்மை தந்து விடுகின்ற மரணித்தவரை போன்று தமது அனைத்தையும் இவ்வழியில் அர்ப்பணித்து பெரும் தியாகம் செய்தவர்களாவார்கள். அக்கால தர்வேஷ்களின் நிலையை நீங்கள் பார்த்தால் அவர்களுக்கு உண்பதற்கான உணவு, அந்த உணவை பெற்றுக்கொள்வதற்கான வழிகள் அல்லது சம்பாதிப்பதற்கான வழிகள் முற்றிலும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குட்பட்டதாக இருந்தது. என்ன அவர்களுக்கு கிடைத்ததோ அதை அவர்கள் உண்டு தமது காலத்தை கழித்து வந்தார்கள். வறுமை, நெருக்கடியான சூழ்நிலை, சிறைவாசம் போன்ற நிலைமையிலும் கூட, மிக கடுமையான சூழலிலும் கூட அந்த துன்பங்களையெல்லாம் தாங்கியவாறு அவர்களில் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்பவர்களாக இருந்ததை நாம் பார்க்கின்றோம். காதியானில் இவர்கள் அனைவரும் தங்கியிருந்ததன் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், அது காதியானின் புனித இடங்களை பாதுகாப்பது என்ற நோக்கம் மட்டுமே ஆகும். இந்த தைரியமிக்க இளைஞர்கள் கடுமையான துன்பங்களை சந்தித்த பிறகும் கூட அவை அவர்களது பாதங்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக இந்த இளைஞர்கள் மிகவும் வீரத்துடன் அத்தருணத்தில் உள்ள துன்பங்களையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளையும் சகித்தவாறு ஹதரத் ஹலிஃபத்துல் மசீஹ் சானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒவ்வொரு கட்டளைக்கும் மர்ஹபா சத் மர்ஹபா, உங்கள் கட்டளையை ஏற்று நாங்கள் செயல்படுவோம் என்று முழக்கமிட்டவாறு அவர்களின் கட்டளையை செவிமடுத்து அதை தமது செயலில் காட்டி ஒரு புதிய வரலாறை படைத்தார்கள்.
पे कुर्बां ताजदारी है कि महबूबे खुदा के आस्तां के पासबां तुम हो कि महबूबे खुदा के
ஹஜ்ரத் ஹலிஃபத்துல் மஸீஹ் சானி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் தொடர்ந்து வழங்கி வந்த கட்டளைகள் மற்றும் வழிகாட்டுதலை பின்பற்றியவாறு காதியானுள்ள தர்வேஷ்களின் ஒவ்வொரு நாளும் இவ்வகையிலான ஒரு செயல் திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தி வந்தார்கள். அன்றாட வழக்கத்தில் இது இருந்து வந்தது. அதாவது 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் திருக்குரான் தர்ஸை கேட்பது மற்றும் ஹஜ்ரத் மசீஹ் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் நூல்களை படிப்பது அவர்களின் வழக்கமாக இருந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுவது அவர்களின் வழக்கமாக இருந்து வந்தது. அருளுக்குரிய ரமலான் மாதத்தில் எவ்வாறு ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்காக ஒன்று கூடுதல் இருக்குமோ அவ்வாறே முழு வருடமும் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இந்த தர்வேஷ்கள் பள்ளிவாசலுக்கு தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தார்கள். நாங்கள் இரவில் இஷா தொழுகைக்கு பிறகும் தராவீஹ் தொழுவது போன்று தஹஜத்திற்காக ஒன்று கூடுவது வழக்கமாக இருந்தது. அவ்வாறே ஃபஜர் தொழுகைக்கு முன்னர் தஹஜத்துடைய அந்த நேரத்தில் தூங்கி விழித்தெழுந்த பிறகு மீண்டும் தஹஜத்திற்காக நாங்கள் ஒன்று கூடி தொழுவது ஒவ்வொரு தர்வேஷனுடைய வழக்கமாகவும் இருந்து வந்தது. கலிஃபத்துல் மசீஹ் சானி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் என்ன கட்டளையிட்டார்கள் என்றால், ஒரு மாதம் நீங்கள் ஃபரலான நோன்புகளை நோட்கின்றீர்கள், அந்த ஒரு மாதம் போக வருடத்தில் இன்னொரு மாதமும் நீங்கள் முழுமையாக நோன்பு நோட்டிருக்க வேண்டும். அதாவது வாரத்திற்கு 2 நோன்பு என்ற விதத்தில் வருடத்தில் குறைந்தது ஒரு மாதமாவது ஃபரல் நோன்புகளை தவிர்த்து நீங்கள் நோன்பு நோட்டிருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் நான் மஸ்ஜித் முபாரக்கில் கலிஃபத்துல் மசீஹ் அவர்களின் கட்டளைக்கேற்ப லங்கரில் உள்ள ரொட்டிகளை கொண்டு சென்று அதை உண்டு சஹரி செய்து பிறகு அதிகம் நேரம் மஸ்ஜித் முபாரக்கிலே என்னுடைய நேரத்தை கழிப்பேன். ஃபஜர் தொழுகைக்கு பிறகு இஷ்ராக் தொழுகை, சூரியன் உதயமான உடன் தொழக்கூடிய அந்த நஃபலான தொழுகையையும் நான் தொழுவேன். அதற்கு பிறகு என்னென்ன நஃபல் தொழுகைகள் இருக்கின்றதோ அதை முறையாக நாங்கள் நிறைவேற்றி வந்தோம். எதுவரை என்றால் ஒரு நாளைக்கு 100 முறை கூட நாங்கள் நஃபல் தொழுகை தொழுதிருப்போம். கலிஃபத்துல் மசீஹ் சானி அவர்கள் இந்த விஷயத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். அதாவது கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் 2 நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும், வருடத்தில் ஃபர்லான நோன்புகளை தவிர ஒரு மாதம் குறைந்தபட்சம் நீங்கள் நோன்பு நோட்டிருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதை கண்டிப்புடன் கூறியிருந்தார்கள். அதை நாங்கள் அப்படியே நிறைவேற்றினோம்.
தஹஜ்ஜத் தொழுகைக்காக மக்களை எழுப்பாட்டுவதற்காக ஒரு வயது முதிர்ந்த தர்வேஷ் மியா மௌலா பக்ஷ் மர்ஹூம் அவர்கள் மிக உரத்த குரலில், அதே சமயத்தில் மிக இனிமையான குரலில் காதியானின் தெருக்களில் கவிதைகளை பாடியவாறு மக்களை தஹஜ்ஜத் தொழுகைக்காக வருமாறு அழைத்து வந்தார்கள். ஃபஜர் தொழுகை முடிந்த பிறகு எல்லா தர்வேஷ்களும் ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அருளுக்குரிய மசாரே முபாரக், அதாவது மசீஹ் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அருளுக்குரிய கல்லறைக்கு அருகில் சென்று துவா செய்வது அவர்களின் அன்றாட வழக்கமாக இருந்து வந்தது. ஒட்டுமொத்தமாக எல்லோரும் ஒன்றாக சென்று துவா செய்வார்கள். ஜமாத் அமைப்பின் தரப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் மாறி மாறி புனித இடங்களை பாதுகாப்பதற்கான டியூட்டியில் தர்வேஷ்களை ஈடுபடுத்தி வந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த டியூட்டிகளுடன் சேர்ந்து தர்வேஷ்கள் இதையும் தங்களது ஒரு கடமையாகவே கருதி செய்து வந்ததை நாம் பார்க்கின்றோம். அதாவது ஒரு பக்கம் புனித இடங்களை பாதுகாத்து வந்தார்கள், மறுபக்கம் புனித இடங்களினுடைய மராமத்து பணிகளையும் செய்து வந்தார்கள். அவர்களுக்கு இருந்த வசதி மிக குறைவாக இருந்தது. அவ்வாறு இருந்தும் கூட தங்களால் இயன்ற தொண்டை அவர்கள் செய்ய தயங்கியதே இல்லை. பஸ்தி மக்பராவின் நாலாபுறமும் தடுப்புச் சுவர் இல்லாமல் காலியாக இருந்த அந்த சமயத்தில் தொடர்ந்து பல மாதங்களாக வக்காரை அமல் செய்தவாறு இந்த கண்ணியத்திற்குரிய தர்வேஷ்கள் மண் சுவர்களை எழுப்பி அந்த புனித இடத்தை பாதுகாப்பதற்கான ஏற்பாட்டை மிக விரைவில் செய்து முடித்தார்கள். பஸ்தி மக்பராவுக்கு உள்ளே இருக்கின்ற மரங்களுக்கு அடியிலிருந்தெல்லாம் நாங்கள் மணலை தோண்டி எடுத்து வந்து மண் சுவர் கட்டுவதற்காக தோண்டப்பட்ட அந்த குழியில் கொண்டு வந்து அதை போடுவோம். ஏறக்குறைய 3 அல்லது 4 அடி குழி தோண்டப்பட்டது. அதில் 7 அடி உயரத்தில் மண் சுவர் நாலாபுரமும் கட்டி முடிக்கப்பட்டது. ஹதரத் ஹலிஃபத்துல் மசீஹ் சானி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் 11 மே 1948 தர்வேஷ்களின் பெயரில் ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருந்தார்கள். ஹுசூர் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஜமாத்தின் தேவைகள் என்னை வலுக்கட்டாயமாக இங்கே இருக்க வைக்காமல் இருந்தால் நானும் கூட உங்களில் ஒருவனாக உங்களுடன் இருப்பதையே விரும்புகின்றேன். ஆனால் காயமடைந்த உள்ளத்துடன், துக்கம் நிறைந்துள்ள சிந்தனைகளுடன் இப்போது நான் காதியானை விட்டு மிக தொலைவில் காதியானுக்கு வெளியிலே அமர்ந்திருக்கின்றேன்.
அந்த நாட்கள் எப்போது வரும் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த புனித இடத்தை நான் எப்போது அடைவேன் என்று எனக்கு தெரியவில்லை. அது அல்லாவின் தூதர் அமர்கின்ற அரியணையாக இருந்தது. அகமதிகளின் நிரந்தர தலைமையகமாக இருந்தது. நீங்கள் எத்தகைய மக்கள் என்றால் எப்போதும் பல வருடங்கள் வரை அகமதியத்தின் வரலாற்றில் மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் நீங்கள் நினைவு கூறப்படுவீர்கள். உங்களது சந்ததிகள் கண்ணியமிக்க பார்வையோடு பார்க்கப்படுவார்கள். இறைவனுடைய அருள்கள் உங்கள் மீது இறங்கும். ஏனென்றால் இறைவனின் அருள் காரணமில்லாமல் எவரையும் தேர்ந்தெடுப்பதில்லை. நாங்கள் எம்மாத்திரம், நாங்கள் ஒன்றுமே அல்ல. ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துவாக்கள் எங்களுடன் இருக்கின்றன. அது இல்லை என்றால் எங்களால் என்ன செய்திருக்க முடியும்? எங்களுடைய முயற்சிகள் எம்மாத்திரம். qadian உள்ள தர்வேஷ்களின் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் அல்லாவின் உதவியின் அடையாளங்களை கொண்டவையாக இருந்ததை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹனுடைய ஆதரவும் அவனது அருளும் எப்போதும் அவர்களோடு இருந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். நான் பள்ளிவாசலே எப்போதும் இருந்து வருவேன். 3 மாதங்கள் நான் தொடர்ந்து நோன்பு நோற்று வந்தேன். அப்போது எனக்கு உண்மையான கனவுகளும் வரும். அந்த கனவுகள் சில நேரங்களில் விடியற்காலையிலே, அதாவது ஃபஜர் நேரத்திலே அந்த கனவுகள் நிறைவேறிவிட்ட காட்சியை நான் பார்ப்பேன். ஒருமுறை எனக்கு இவ்வாறு குரல் வந்தது. அதாவது, தஹஜ்ஜது தொழுகைக்காக நீரா எழும்புகின்றீர், நாம் அல்லவா உம்மை எழ வைக்கின்றோம் என்று குரல் வந்தது. ஒவ்வொரு தர்வேஷும் தமது வாழ்க்கையை தியாகத்தின் ஒரு வடிவமாகவே ஆக்கிக் கொண்டார்கள். qadian மீதுள்ள அன்பு அவருடைய உள்ளங்களில் எந்த அளவு பதிந்து விட்டதென்றால் அந்த புனித இடத்தை விட்டு பிரிந்து செல்வது என்பது அவர்களால் இயலாத காரியமாகும். அந்த காலத்தில் எங்களுக்கு ஆடைக்கான சரியான ஒரு ஏற்பாடு இல்லாமல் இருந்தது. சிலரிடம் அணிவதற்கான காலணிகள் கூட இல்லாமல் இருந்தது. ஒரு போர்வை கிடைத்துவிட்டால் அந்த போர்வையிலிருந்தே ஆடைகளையும் தைத்துக் கொள்வோம். பஜாருக்கு செல்வதாக இருந்தால் ஒருவர் மற்றவருக்கு தொப்பி கொடுத்து உதவுவோம். சில நேரங்களில் காலணிகளை கொடுத்து உதவுவோம். இவ்வாறு ஒருவர் மற்றவருக்கு உதவியவாறு எங்களது வெளிப்படையான அந்த உருவத்தில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நாங்கள் கடை வீதிகளுக்கு சென்று வந்தோம். காதியானின் தர்வேஷ்கள் எத்தகைய பெரும் துயரத்தை தாங்க வேண்டியது வந்ததென்றால், அவர்களில் சிலருக்கு தமது பெற்றோர்களை துறந்து அவர்களை பிரிந்து வர வேண்டிய நிலை ஏற்பட்டது.
சிலருக்கு தமது சகோதர சகோதரிகளை பிரிந்து வர வேண்டிய நிலை ஏற்பட்டது. சிலருக்கு தமது மனைவியும் குழந்தைகளையும் நிரந்தரமாக பிரிந்து அந்த பிரிவின் துயரை தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். தங்களது சொந்த இடத்தை, சொந்த ஊரை மறந்துவிட்டு அதற்கு பிரியாவிடை கொடுத்துவிட்டு காதியானிலே நிரந்தரமாக வந்து தங்கிவிட்டார்கள். எனது மனைவி ரபுவாவில் இருந்து வந்தார்கள். என்னால் qadian வந்து தங்க முடியாது, எனவே உங்களை நான் பிரிந்து நான் தனிமையிலே இருக்க விரும்புகின்றேன் என்று அவர் கூறினார். ஆனால் எந்த இடத்தில் இறைவனுடைய தூதர் தமது வாழ்நாளை கழித்தாரோ, எந்த இடத்தில் இறைவனுடைய அருள்கள் இறங்கிக் கொண்டிருக்கின்றதோ அந்த இடத்தை பிரிந்துவிட்டு என்னால் எவ்வாறு என் மனைவிக்கு பின்னால் செல்ல முடியும்? எனவே நான் அவளுடைய கோரிக்கையை கேட்ட பிறகு நான் மீண்டும் மீண்டும் அவளுக்கு என்னிடம் வருமாறு அழைப்பு விடுத்தேன். இறுதியில் எல்லா நிலைமைகளும் சரியாகிவிட்டன. எனது மனைவியும் என்னிடத்தில் வந்து சேர்ந்தாள். பிறகு நிம்மதியான வாழ்க்கையும் எங்களுக்கு கிடைத்தது. திருக்குரானின் இந்த வசனத்திற்கேற்ப மின்ஹும் கஸா நஹபஹு வ மின்ஹும் மன் யன்தசிர், அதாவது அவர்களில் சிலர் தமது வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டார்கள், இன்னும் சிலர் அதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கேற்ப இந்த தர்வேஷ்களில் சிலர் இறைவனிடத்தில் சென்று சேர்ந்து விட்டார்கள், சிலர் அவரிடம் திரும்பி செல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இறுதியாக ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த இடம் புனித காதியானாகத்தான் இருக்கும். ஆம், பெஹஸ்தி மக்பராவே அவர்கள் இறுதியில் ஓய்வெடுக்கும் இடமாக இருக்கும். பிறகு அந்த அருளுக்குரிய காலகட்டமும் வந்தது. 1991ஆம் வருடம் ஹஜ்ரத் நான்காவது ஹலிஃபத்துல் மசீஹ் ரஹமஹுல்லாஹு தாலா அவர்கள் qadian தாருல் அமானிற்கு வருகை தந்தார்கள். 40 வருடங்களுக்கு மேலாக கலிஃபத்துல் மசீஹை சந்திக்காமல், அவர்களை பார்க்காமல் பிரிவு துயரில் ஆழ்ந்திருந்த தர்வேஷ்களின் கண்களில் கண்ணீர் பொங்கி எழுந்தது. ஹுதூர் ரஹமவுல்லாஹு தாலா அவர்கள் அவர்களது ஒவ்வொருவரது வீட்டிற்கும் சென்றார்கள். அவர்களை சந்தித்தார்கள். அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறினார்கள். 40 வருடங்களாக அடக்கி வைத்திருந்த உணர்வுகள் அனைத்தும் கண்ணீரின் வடிவில் வெளியே வந்தன. ஒவ்வொரு தர்வேஷையும் ஹுதூர் ரஹமவுல்லாஹு தாலா அவர்கள் சந்தித்த போது அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நிலையை வார்த்தைகளால் நம்மால் எடுத்து கூறவும் முடியாது. அத்தகைய காட்சிகளை நாம் பார்த்தாலும் கூட அவர்களின் உள்ளத்தில் உள்ள அந்த உணர்வுகளை நிச்சயமாக நம்மால் எடுத்து கூற முடியாது.
अपने देश में अपनी बस्ती में एक अपना भी तो घर था। जैसी सुंदर थी वो बस्ती, वैसा वो घर भी सुंदर था। अपने देश में अपनी बस्ती में एक अपना भी तो घर था। देश बदेश लिए फिरता हूँ, देश बदेश लिए फिरता हूँ, अपने दिल में उसकी तन्हाई।
1992ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி மஸ்ஜித் அக்ஸாவில் மிகவும் உருக்கமான குரலில் ஹதரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் இவ்வாறு கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஹுசூர் கூறுகின்றார்கள், ஒரு நீண்ட காலகட்டமாக நமது எந்த சகோதரர்கள் இந்த புனித இடங்களை பாதுகாப்பதற்காக தியாகங்கள் செய்து வந்தார்களோ, தாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்களுடைய இந்த உபகாரத்திற்கு நன்றி கூறுகின்றோம், அதை நினைவு கூறுகின்றோம். நான் அவர்களுக்கு இந்த உறுதியை அளிக்கின்றேன், அகமதிகள் உலகில் எங்கு வாழ்ந்தாலும் அவர்கள் உங்களுக்கு கண்ணியம் அளிப்பார்கள், உங்களை அன்பு மற்றும் கண்ணியமிக்க பார்வையோடு பார்ப்பார்கள். பிறகு மீண்டும் 2005ஆம் ஆண்டு அல்லாஹ் அந்த அருளுக்குரிய காலகட்டத்தை நம்மிடம் கொண்டு வந்தான்.
सी शुक्र हज़ारां करने आ,
लख हमद सनावां करने आ,
हथ जोड़ सलामां करने आ।
अज खुशियां दी बरसात होई,
दिन ईद ते शब शब रात होई, दिन ईद ते शब शब रात होई।
अल्लाह ताला ने।
ஹதரத் ஐந்தாவது ஹலீஃபத்துல் மசீஹ் ஐயதுல்லாஹு தாலா பின் நஸ்ருல் அசீஸ் அவர்கள் qadian தாருல் அமானுக்கு வருகை தந்தார்கள். அப்போது 313 தர்வேஷ்களில் பெரும்பாலார் வஃபாத்தாக இருந்தார்கள். ஏறக்குறைய 20 தர்வேஷ்கள் மட்டுமே எஞ்சியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஹதரத் ஐந்தாவது ஹலிஃபத்துல் மசீஹ் ஐயதுல்லாஹு தாலா பின் நஸ்ருல் அசீஸ் அவர்களை சந்தித்தது எப்படி இருந்ததென்றால், ஹுசூர் அவர்களே, எங்களது சகோதரர்களில் பலர் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டாலும் வஃபாத்தாகிவிட்ட அந்த சகோதரர்களின் பிரதிநிதிகளாக இன்று நாங்கள் உங்கள் முன் ஆஜராக இருக்கின்றோம் என்று கூறுவதை போன்று அந்த காட்சி அமைந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். தர்வேஷ்களின் பிரதிநிதிகளாக காலத்தின் கலீஃபாவை வரவேற்பதற்காக அவர்கள் அங்கு ஒன்று கூடியிருந்த அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஜி ஆயானோ, ஜி ஆயானோ, வாருங்கள் எங்கள் இமாம், வருகை தாருங்கள் எங்கள் இமாம் என்று அவர்களை அன்புடன் வரவேற்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம்.
அல்லாஹு தாலா இந்த தர்வேஷ்களின் சந்ததிகளுக்கு, காதியானில் உள்ள ஒவ்வொரு நபருக்கு தியாகம் செய்த இவர்களின் நினைவுகளை உயிருடன் வைத்திருப்பதற்கான நற்பாக்கியத்தை வழங்குவானாக. இப்போது அவர்களில் சிலர் மட்டுமே எஞ்சியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தொண்டு செய்வதற்கான நட்பாக்கியத்தை அல்லாஹ் இவர்களுக்கு வழங்குவானாக. காதியானில் வசித்து வருகின்ற ஒவ்வொருவரும் மசீஹின் வீட்டில் வசித்து வருபவர்களுக்கு எத்தகைய அந்தஸ்து இருக்கின்றது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். கண்ணியமிக்க பெரியோர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்கின்ற போது புதிய தலைமுறையின் பொறுப்புகள் அதிகரித்து விடுகின்றன. உயிருள்ள சமுதாயங்கள் அவர்களின் சந்ததிகளினுடைய பொறுப்புகள் எப்போதும் அவர்கள் கண்முன்னால் இருக்கும். அந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள். எனவே காதியானில் வசித்து வருகின்ற வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் தமக்கிடையில் அன்புடனும் நேசத்துடனும் சகோதர உணர்வுடனும் ஒருவர் மற்றவருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நன்மையிலும் தக்வாவிலும் முன்னேறுவதில் காதியானில் வசித்து வருகின்ற ஒவ்வொரு அகமதியும் உயர்ந்த முன்மாதிரியை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆன்மீக சந்ததிகளாக இருப்பதன் காரணமாக அதற்குரிய உரிமையை செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இதுவே நமது இமாம் ஹதரத் ஐந்தாவது கலீஃபத்துல் மசீஹ் ஐயதுல்லாஹு தாலா பின் நஸ்ருல் அசீஸ் அவர்கள் தர்வேஷ்கள் தொடர்பாக கூறியுள்ள கருத்தாகும். எங்களது இரத்தம் இந்த தோட்டத்தின் மலர்கள் செழித்து வளர்வதற்கு காரணமாக இருந்தன. எனவே வசந்த காலம் வரும்போதெல்லாம் எங்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்ற கவிதை வரிகள் தர்வேஷ்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றன. அவை ஒவ்வொரு நிமிடமும் நம்மை தியாகங்களின் பக்கம் அழைக்கின்றன.
कर लेना चमन में जब बहार आए, हमें भी याद कर लेना चमन में जब
அல்லாஹ் கண்ணியமிக்க காதியானின் தர்வேஷ்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி நடந்தவாறு தியாகங்களின் உணர்வை நம்மில் எப்போதும் உயிருடன் வைத்திருப்பானாக. அல்லாஹ் அதற்கான நட்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக.